ஈவேரா ராமசாமி நாயக்கர் என்ன பேசுனாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும் சார்.
ம்.
இப்போ அவ அசிங்கப்பட்டு நிற்கிறான். ஓ, இவர் இப்படிலாம் பேசியிருக்காரா அப்படின்னு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க.
ம்.
அதை வந்து seeman சொல்லிட்டாரு. அந்த பிம்பம் உடைபடுகிறது, அந்த பிழைப்புவாத பிராண்ட் நொறுங்குதுன்னும் போது இவர்களால் வந்து சமாளிக்க முடியல. ஏன்னா நம்ம அதை வச்சு தான் ஒரு நாள் காலத்தை ஓட்டணும். சரி, எத்தனை பெரியாரிஸ்டுகள் வந்து அவங்க பொண்டாட்டியை கர்ப்பப்பை எடுத்து கடாச்சிட்டான், பெண்ணடிமை தானே.
ம்.
வாங்க தோழர், நீங்கள் வந்து எங்கள் பெரியார் வந்து ஜடை வச்சுக்க சொன்னார், ஜடை ஜடை வச்சுக்க கூடாதுன்னாரு, பாப் கட்டிங் போட்டுங்க, நீங்களும் எங்களை மாதிரி பேண்ட் ஷர்ட் போடுங்க, நான் உங்களை என் பொண்டாட்டி அடியேன்னு போட மாட்டேன், வாங்க தோழர் போங்க தோழர் தான் கூப்பிடுவேன் அப்படின்னு எவனாவது கூப்பிட்றானா?
ம். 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 ம்.
சீமானுக்கு எங்கள் அம்மாவுக்கு நீ ஜாக்கெட் போட கற்றுக் கொடுத்த, கலைஞர் அம்மாவுக்கு நீங்கள் அதை செய்யலையாப்பா அப்படின்னு கேட்கறது ஒரு நியாயம் தானே. இப்போ என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை? seeman தான் உங்களுக்கு பிரச்சனையா? seeman காலைல இட்லி சாப்பிட்டாரா? ஏய், எப்படியா seeman பூரி சாப்பிட்லாம்? அது தமிழர் உணர்வு இல்லையே, உணவு இல்லையே. ஏ, இதான் பேச்சு, இதான் வேலை, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அந்த மனுஷன் அவர் வேலையை பார்க்குறாரு, ஏன் அங்கே போய் நோண்டுறீங்க? தமிழ்நாட்டில் தெலுங்கர்களும் சேர்ந்து முற்றுகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து தைரியத்தை எது கொடுத்தன்னு எங்களுக்கு தெரியும். ஐயோ, அவ்வளோ மானம் கெட்டு போச்சுன்றல, சாவியா?
ம்.
கிராமத்துலாம் சொல்லுவாங்க, தும்பு பொண்ணு தூக்கு பண்ணி சாப்பிடாங்க, அந்த மாதிரி சாவுங்க
ம். உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்க வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? நேற்றைய தினத்தில் ஜான் பாண்டியன் அவர்கள் கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொல்லியிருக்காரு, seeman அவர்கள் பெரியாரை குறித்து பேசினது மிகச்சரியான விஷயம், அதை அவர் தொடர்ந்து பேசணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு சீமானும் ஆதரிச்சு பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார். அதாவது ஈவேரா ராமசாமி நாயக்கர் என்ன பேசுனாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும் சார்.
ம்.
இப்போ அவ அசிங்கப்பட்டு நிற்கிறான். ஓ, இவர் இப்படிலாம் பேசியிருக்காரா அப்படின்னு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க.
ம்.
ஒரு காலத்தில் அது வந்து தெரியாமல் இருந்தது. இன்றைக்கு வந்து எல்லாரும் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனு அது இது நாகரிக வளர்ச்சியின் அடிப்படையில் எங்கேயாவது ஒரு மூலையில் எவனாவது ஒருத்தர் எடுத்து போட்டுடுறான், இந்த மாதிரி பேசினார்.
ம்.
ஏன் அவர் பேசின ஆடியோக்களே பல ஆடியோக்கள் இப்போ தானே வெளியே வருது.
ம்.
இப்போ நம்ம அப்பா காலத்தில் இந்த மாதிரி இல்லைல்ல.
ம். ம். ம்.
இப்போ பெரியார் வந்து ஸ்பீச் அப்படின்னு போட்டால் பல விஷயங்கள் வந்துடுது இல்லை.
ம்.
அதை வந்து seeman சொல்லிட்டாரு. அந்த பிம்பம் உடைபடுகிறது, அந்த பிழைப்புவாத பிராண்ட் நொறுங்குதுன்னும் போது இவர்களால் வந்து சமாளிக்க முடியல. ஏன்னா நம்ம அதை வச்சு தான் ஒரு நாள் காலத்தை ஓட்டணும்.
ம்.
இதுனா இதுலேயே வந்து அடித்தளமே ஆடி போச்சுன்னா அப்புறம் நாம் என்ன பண்ணுறதுன்றது தான் இன்றைக்கு நாட்டில் உள்ள பிரச்சனை. நம்ம வந்து இப்போ வந்து திருமணம் செய்வது ஒரு கிரிமினல் குற்றம்னு
ம்.
ராமசாமி பேசியிருக்காரு.
ம்.
குற்றம் முறை இல்லை, கிரிமினல் குற்றமா?
கிரிமினல் குற்றம்.
குடும்ப முறையை ஒழிக்கணும், குடும்பம் தான் பெண்ணை அடிமைப்படுத்துது, அப்பா அப்புறம் அம்மா தங்கச்சி அது இது அந்த குடும்ப செட்டப்பையே ஒழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம். ம்.
சரி, பெரியார் குடும்ப செட்டப்பை ஒழிக்க சொன்னார். பெண்களை வந்து கர்ப்பப்பை புள்ள பத்துக்கிறதா பெண்ணடிமைத்தனமாக இருக்குது, ஆம்பளை மாதிரி கட்டிங் பண்ணிங்க, அது பண்ணிங்க, இது பண்ணிங்கன்னாரு.
ம்.
சரி, எத்தனை பெரியாரிஸ்டுகள் வந்து அவன் பொண்டாட்டியை கர்ப்பப்பை எடுத்து கலாச்சிட்டான்?
ம்.
பெண்ணடிமை தானே.
ம்.
ம் வாங்க தோழர், நீங்கள் வந்து எங்கள் பெரியார் வந்து ஜடை வச்சுக்க சொன்னார், ஜடை ஜடை வச்சுக்க கூடாதுன்னாரு, பாப் கட்டிங் போட்டுங்க, நீங்களும் எங்களை மாதிரி பேண்ட் ஷர்ட் போடுங்க, நான் உங்களை என் பொண்டாட்டி அடியேன்னு போட மாட்டேன், வாங்க தோழர் போங்க தோழர் தான் கூப்பிடுவேன் அப்படின்னு எவனாவது கூப்பிட்றானா?
ம். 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 ம்.
ஏன்னா உன் வீட்டுக்கு வர சொல்ல உன் பொண்டாட்டி உனக்கு அடங்கி வாங்க அத்தான் சாப்பிடுங்க அப்படின்னுனோம். அப்புறம் வெளியில் இருக்கிறவங்களாம் அவன் பொண்டாட்டியை தோழர்னு கூப்பிடணும்.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் இஷ்டம் போல் இருக்கலாம், தோழர்ன்ட்டா அப்படி அப்படி முன்ன பின்ன அப்படி இருந்துக்கலான்ற எண்ணம் தானே இது.
ம்.
ஆகவே இன்றைக்கு வந்து நம்ம வந்து யாரும் போய் பெரியாரை போய் தோண்டி எடுத்தாந்து திருப்பி ரீபோஸ்ட் பண்ணுற மாதிரி யாரும் பண்ணலைங்க.
ம்.
திரும்ப திரும்ப எங்கள் மீது எத்தாந்து திணிக்கிறீங்க. ஏம்பா நீங்கள் திணிக்கிற அளவுக்கு அவர் ஒருத்தான ஆள் இல்லைப்பா.
ம். ம்.
அதுக்கு முன்னாடியே அந்த சமூகம் சுழண்டு கொண்டு நாகரிக சமூகமாகத்தான் இருந்தது. இவர் ஒன்றும் பெரிய அறிவாளி இல்லை, இவர் ஒன்றும் பெரிய ஸ்காலர் இல்லை, ஏதோ வாய்க்கு வந்து பேசினார், சரி பேச பேசிட்டு போய் தொலைறாரு உடியா, நாங்கள் ஒன்றும் தப்பு சொல்லலையா அப்படின்னு தான் நம்ம அதை ஒதுங்கி போகிறோம்.
ம்.
ஆனால் திரும்ப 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 இப்போ வந்து seeman அம்மா ஜாக்கெட் போட்டது கொடுத்தாங்க காரணம். அதுக்கு உடனே சீமானுக்கு ஏப்பா எங்கள் அம்மாவுக்கு நீ ஜாக்கெட் போட்டு கற்றுக் கொடுத்த, கலைஞர் அம்மாவுக்கு நீங்கள் அதை செய்யலையாப்பா அப்படின்னு கேட்கறது ஒரு நியாயம் தானே.
ம்.
அப்போது இது இது நீங்கள் வழியை கொண்டாந்து திணிக்குவதான் இதற்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வருது. அதை நீங்கள் ஒன்றும் பெருசாக கண்டுக்காம எப்பா அந்த கிழமை ஏதோ செஞ்சாரியா பகுத்தறிவு பகலோன்னியா சொல்லிட்டு போனால் இப்போ நாங்களே எப்படி இருந்தாலும் பகுத்தறிவு பகலன்றா, அதுக்கு முன்னாடி அயோத்திதாசு தான் பகுத்தறிவு பகலவன் அப்படியா சொல்ல போகிறோம்? ஒன்றும் இல்லையா.
ம்.
அடையெடுத்து பூசிக்கிறானுங்கப்பா, அவனுங்களுக்கு அது வந்து மணக்குது, நமக்கு நாறுதுன்றதுக்காக அவன் மேலே தானே அவன் பூசிக்கிறான்.
ம். ம்.
நீ என் மீது பூசிக்கிற போது தான் எனக்கு ஆத்திரம், இது சந்தனம் இல்லை இது சாக்கடை அப்படின்னு நாங்கள் சில விளக்கங்களை இன்றைக்கு பொது வழியில் வருது.
ம். அதுக்கு எதிர்வினையாற்றும் விதமா என்ன சொல்றாங்கன்னா, பிரபாகரனும் சீமானும் சந்திக்கவே இல்லை, அது எடிட் பண்ணப்பட்ட புகைப்படம். அது மட்டுமே இல்லாம பிரபாகரன் மட்டும் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு, அவரை நீங்க தலைவராக கொண்டாடுறப்போ ப்ரமோட் பண்றப்போ நாங்க பெரியாரை கொண்டாடுறது என்ன தப்புன்னு கேக்குறாங்க.
சரி சரி கொண்டாடுங்க.
ம்.
இப்போ யாருன்னா பெரியாரை கொண்டாட வேணாம், ஏய் பெரியார் பெயரில் தமிழகத்தில் இயக்கங்கள் இருக்கக்கூடாது, எவனும் ராமசாமி நாயக்கரை ஈவேராவை போஸ்டரில் போடக்கூடாதுன்னு யாராவது நம்ம சொல்கிறோமா?
ம். ம்.
ஏம்பா நீங்கள் கொண்டாடுங்கப்பா. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் ஒன்றும் அந்யோன்யமாக இருக்கும்போது கூட பெரியார் மாஸ்க் இருக்குல்ல, அதை போட்டுக்கின்னு கூட இருங்க.
ம். ம்.
இப்படி பச்சையாக சொல்கிறேன், நீங்கள் தாம்பத்திய உறவில் இருக்கும்போது கூட பெரியார் மாஸ்கை போட்டுக்கின்னு இருங்க. நாங்கள் யாருமே எங்களுக்கு சொல்லலையே, நீ மாட்டிக்கோ நீ மாட்டிக்கோ நீ மாட்டிக்கோ, உனக்கு இந்த உரிமை வாங்கி கொடுத்தது அவரு தான், இவரை நீ மாட்டிக்கோ, இவரை நீ போற்று, இவரை பேசு, இவரால் தான் இவரால் தான் போய் யாரா இருந்தாலே அப்படின்னு நம்ம பேச வைக்க பேச வரங்க.
ம். ம்.
அதால் இப்போ வந்து பிரபாகரன் என்ன செஞ்சார்? சரி ஒன்றும் சில பின்னா போகுது.
ம்.
சரி seeman பிரபாகரனை பார்க்கல, சரி பார்க்கல பின்னா போ.
ம்.
ஐயோ பார்க்கலையா பின்னையா? ஆ பிரபாகரனும் பார்க்கல, ராஜபக்ஷவும் பார்க்கல, போதும் எங்களுக்கு.
ம்.
உங்களை மாதிரி பிரபாகரனுக்கு ஆதரவு ஆதரவு ஆதரவு, ஈழத்தமிழுக்கு ஆதரவுன்னு ராஜபக்சேவுக்கு ஆதரவாலாம் எவனும் இல்லைல்ல.
ம்.
அது வரைக்கும் சந்தோஷம் எங்களுக்கு.
ம்.
இந்தியாவில் ஈழப்போரும் தலைவரும் கொல்லப்படணும், இந்த போராட்டம் முடிவுக்கு வரணும்னு மூணு பேர் நினச்சாங்க.
ம்.
ஒருத்தர் அதில் கருணாநிதி அப்படின்னு வைகோ சொன்னார்ல.
ம்.
இன்னைக்கு பிடுங்குறவங்களாம் பிரபாகரன் கூட seeman சந்திக்கவே இல்லையா, இருக்கட்டையா நான் சரியா சொன்னார் இல்லை வைகோ.
ம். ம்.
மூணில் ஒருத்தர் இவருன்னு, மிச்சம் ரெண்டு பேர் யாருன்னு கேளுங்கடா.
ம்.
அதை விட்டுட்டானுங்க. பிரபாகரன் போலாரு, பிரபாகரன் அதை இது seeman போல பொண்ணுல நான் தான் சரி இருக்கட்டும் பின்னா. இப்போ எப்படி சொல்லட்டுமா, கடவுள் இருக்காரோ இல்லையோ, எத்தனை பேர் கடவுளை கும்பிட்றான்ல, அப்படி கூட எடுத்துகிட்டு போ.
ம்.
ஒரு நம்பிக்கை மானசீக குருவாக அவர் ஏற்றுக்கினார்ப்பா, போப்பா. அவர் அவர் என்னென்ன சொன்னாரோ அதை வந்து நான் என் குருவாக ஏற்றுக்கினேன்.
ம்.
இப்போது கண்ணிலே பார்க்காமையே வந்து குருவாக ஏற்றுக்கொண்டு வித்தையை கற்றணும்லாம் நீங்கள் பேசுகிறீங்கள, அது அது இதுன்னு அந்த மாதிரி கூட இருந்துட்டு போட்டோம்.
ம். ம்.
உங்களை மாதிரி நேரடியான துரோகியாக நிற்கலையே
ம்.
சார். மிகைப்படுத்தி கூட சொல்லட்டும் சார். இப்போ என்ன இப்போ நீங்கள் தான் பேட்டன் ரைட் வாங்கி வச்சுருக்கீங்களா?
ம்.
ஆ இதே அந்த போராட்டத்தில் எம்ஜிஆர் வந்து பிரபாகரனை ஆதரித்தார் என்பதற்காக எதிர்பக்கம் நின்னவங்க தானே நீங்கள்.
ம்.
அந்த அந்த பிரதான அந்த அமைப்புக்கு எதிராக சின்ன சின்ன அமைப்பு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு எதிராக நின்னவங்க தானே நீங்கள்.
ம்.
எம்ஜிஆர் ஆதரித்த போது எம்ஜிஆர் மலையாளி, பிரபாகரனும் மலையாளி, இந்த மலையாளி அந்த மலையாளி ஆதரிக்கிறான் சொன்னீங்களா இல்லையா?
ம். ம்.
அப்போ அதெல்லாம் எந்த வகையில் சாரும்?
ம்.
அதால் ஓ இப்போ என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? seeman தான் உங்களுக்கு பிரச்சனையா? seeman காலைல இட்லி சாப்பிட்டாரா? ஏய் எப்படியா seeman பூரி சாப்பிட்லாம், அது தமிழர் உணர்வு இல்லையே, உணவு இல்லையே.
ம்.
ஏ இதான் பேச்சு, இதான் வேலை, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அந்த மனுஷன் அவர் வேலையை பார்க்குறாரு, ஏன் அங்கே போய் நோண்டுறீங்க?
ம்.
நீங்கள் சொல்லவா தான் எதிர்மறை கருத்து. இப்போ நான் கூட இப்போ இந்த விஷயத்தை இப்போ பேசியிருக்க வேணாம், இப்போ seeman அவர்கள் பேசியிருக்க வேணாம். ஆனால் நீங்கள் கொண்டாந்து திணித்து திணிச்சு அதற்கு முன்னாடி ஒரு கூட்டத்தை போட்டு கண்ணா முன்னா அவர் ஏசுறீங்க, திட்டுறீங்க. எப்பயுமே அவர் உணர்ச்சி வசப்படுவார்னு உங்களுக்கு தெரியும். ஆட்டாங்க யார் அவன் அப்படின்னு அவர் பேசுகிறாரு.
ம்.
உடனே இதை சாக்கா வச்சு இதுதானே நமக்கு ஆயுதம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேச பேச அந்த பிணம் நாறிக்கொண்டு தான் இருக்கிறது.
ம்.
அவன் சக்திக்கு ஒருத்தன் கடப்பாரை விட்டு கலர்றான், ஒருத்தன் குச்சி எடுத்து வைக்கிறான், ஒருத்தன் கல்லால் சீண்டி பார்க்குறான். அவன் அவன் மட்டத்திற்கு அவன் மட்டத்திற்கு ராமசாமி சொன்னாரா சொன்னாரா தப்பா இது தப்பா அப்படின்னு ஒரு பெரிய டிபேட்டை இன்றைக்கு இது கிளப்பி இருக்கிறது. நல்ல விஷயம்தான்.
பெரியார் குறித்து இழிவா பேசின சீமானை வீட்டை முற்றுகையிட போறேன்னு சொல்லிட்டு திருமுருகன் காந்தி நாளைக்கு போறாரு.
போகட்டும், நல்ல விஷயம் தானே.
ம்.
திருமுருகன் காந்தி மட்டும் போல பொழுகுது.
ம். கூட நிறைய அமைப்புகள் நிறைய பேர்.
தமிழ்நாடு தமிழ்நாடு அளவில் அந்த இந்த இது சொல்லுவாங்கள்ல,
ம்.
இந்த இந்த அது இந்த திரு இந்த வடநாட்டில் வந்து அந்த திருவிழாலாம் நடந்தால் எல்லா சாமியாருங்க எல்லாம் அண்ணங்க அப்படியே அங்கே போய் நிற்கணுவாங்கல்ல, அந்த மாதிரி போங்க.
ம். ம். ம்.
ஒரு தமிழ் வீட்டு தமிழ்நாட்டில் தெலுங்கர்களும் சேர்ந்து முற்றுகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து தைரியத்தை எது கொடுத்தன்னு எங்களுக்கு தெரியும்.
திருமுருகன் காந்தி தெலுங்கர்கள் சொல்றீங்க.
அவரும் இல்லை, பல தெலுங்கர்கள் எல்லாம் வந்து ஐயோ வாங்க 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 ஒருத்த அழுவுறதெல்லாம் பார்த்தீங்களா?
ம். ம்.
மீடியாவில் வந்து ஊ ஊ நான் சாவு, ஐயோ அவ்வளோ மானம் கெட்டு போச்சுன்றல, சாவியா?
பிரகாஷ். ம்.
கிராமத்துலாம் சொல்லுவாங்க தும்பு பூனில் தூக்கு பண்ணி சாப்பிடாங்க, அந்த மாதிரி சாவுங்க.
ம்.
அப்போது உங்களோட மூலதனம் இங்கே சீரழியுதுன்றதால இப்படி பெருமூச்சுடுறீங்க. இப்போ என்ன seeman சொல்லிட்டாரு? இப்போ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதோட அர்த்தம் என்ன?
ம்.
அதை உடச்சி பாருங்க, அதை அர்த்தத்தை கூட்டி பாருங்க, அதுதான் அது.
ம்.
உங்கள் வந்து வீரமணி அவர்கள் சொன்னால் அது தப்பு இல்லை, அதே seeman சொல்லிட்டா தப்பு.
ம்.
அதாவது மலம்னு சொல்லிடலாம், நாராது.
ம்.
பீன்னு சொல்லிட்டா உங்களுக்கு நாரிடும்.
ம்.
இதுதான் அங்கே பிரச்சனை. அந்த பீயை கொண்டாந்து என் மேலே தெளிக்கிறதே, நீ யாராவது எத்தனை என் மேலே தெளிக்கிற, உனக்கு வேணா சந்தனமாக இருக்கட்டும், நீ வச்சுக்கோ, என் மேலே தெளிக்காத அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்கல்ல.
ம். ம்.
ஏய் அது எப்படி நாங்கள் தெளிச்சின்னு போகிறோம், நீ தெளிக்காமல் போகிற? அதுதாங்க அங்கே பிரச்சனை.
ம்.
பெரியாருங்கிறது ஈவேராங்கிறது தான் இந்த தமிழக அரசியல் திராவிடத்தின் மூலக்கரு.
ம்.
அந்த கரு சதிச்சிச்சுன்னா முடிஞ்சிடும்.
ம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுற சீதாலட்சுமி ஆதரித்து seeman இங்க வந்தா நாங்க அவரை வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துவோம்னு சொல்லிட்டு தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவரும் அதன் தொண்டர்களும் பேசியிருக்காங்க.
தமிழ் புலிகளா?
ஆ.
புலி தெரியாதுன்னா தமிழ் புலி, தெலுங்கு புலி, கன்னட புலின்னு எதனா இருக்குதா?
ம்.
அதாவது ஒரு பேச்சும் ஒரு எழுத்தும் சமூகத்தில் ஒரு சமநிலையை சீர்குலைக்கணும், ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்தணும்.
ம். ம்.
அப்படி ஏற்படுத்தினாதான் அந்த பேச்சின் மீது வழக்கு தொடர முடியும், அதை வந்து குற்றம் செய்ததாக நிரூபிக்க முடியும்.
ம். ம்.
அப்படின்றதுக்காக தான் திட்டமிட்டு seeman வீட்டை முற்றுகிறது, அங்கே போய் தகராறு பண்ணுறது, அங்கே ஒரு எஃப்ஐஆர் ஆகுது, ஒரு ரெண்டு பேர் அடி வாங்குறது இல்லை அடிக்கிறது, அதில் ஒரு எஃப்ஐஆர் ஆகுது, அங்கே பிரச்சாரத்துக்கு போனார்னா அங்கே வந்து வந்து பிரச்சனை பண்ணுறது, அதில் ஒரு முட்டல் மோதல் வந்து எஃப்ஐஆர் ஆச்சுன்னா நாளைக்கு நீதிமன்றம் seeman பேசிய பிறகு எங்கே கலவரம் ஏற்படுது, எங்கள் சமூகத்தில் சட்டம் ஒழுங்கு எதனா சீர்குலைவு ஏற்படுதுன்னா சார் இத்தனை நேரத்தில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க சார், இது seeman பேசுனது அப்படி தான் சார்னு நீதிமன்றத்தில் ப்ரூவ் பண்ணுறதுக்கு இவங்க ஒரு வழியை தேடுறாங்க.
ம். ம்.
அதற்கு ஆளும் வர்க்கம், ஏன்னா இவங்க திராவிடம் தானே, ஆளும் வர்க்கம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. இல்லைன்னா இவங்கெல்லாம் அந்த அளவுக்கு போகிறவங்களே கிடையாது. நானுங்கிறேன், ஒரு seeman சொல்லிட்டாரியா, seeman நீலாங்கல்ல இருக்கிறாரு, அந்த ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு லெஃப்ட்டு திரும்பி போயிட்டு திரும்ப ஒரு லெஃப்ட்டு திரும்பணும்.
ம்.
போகிற வழியெல்லாம் ஒரு ஐம்பது, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு வீடு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது வீடாக இருக்கும்.
ம்.
ஐம்பது வீட்டுக்காரன் என்ன பண்ணான்? அவனுக்கும் பெரியாருங்க என்ன சம்பந்தம், அவனுங்க ஈவேராங்க என்ன சம்பந்தம்?
ம். ம்.
ஆ நான் உனக்கு வேணும்னா வந்து seeman வந்து நம்ம தெய்வத்தை அசிங்கப்படுத்துறாரா, சீமானை புடி, சீமானை கூட்டி போங்க, நான் அதை ஒத்துக்கிறேன்.
ம்.
சரி, உங்களுக்கு எதிர்ப்பு தானே.
ம்.
இவன்லாம் என்ன பண்ணா அவனோட சுதந்திரம் அங்கே பாதிக்கப்படுது இல்லை, இது எப்படி அரசாங்கம் அலோவ் பண்ணுது?
ம். ம். ம்.
சார், போட்டி சீமானுக்கும் இந்த எதிர்கோஷ்டிக்கு தான் திராவிடத்துக்கும் ரெண்டு பேரும் அந்த நம்ம ஏதோ ஒரு படத்தில் வருவாங்களே அந்த மாதிரி எங்கன்னா தனியாக போய் பார்த்துங்க.
ம். ம்.
அந்த ரெசிடென்சி ஏரியா அது என்ன தப்பு பண்ணுச்சு?
ம்.
ஒருத்தன் அன்றைக்கி வேலைக்கு போகிறான், அவன் வேலையை நீ டிஸ்டர்ப் பண்ணுறல, இது எந்த வகையில் நியாயம்?
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வீடு முற்றுகையிடுறோம். சரி, இப்போ இந்த கோஷ்டி எதிர்கோஷ்டி திராவிட கோஷ்டி பேசுகிறது நமக்கு பிடிக்கல.
ம்.
அவன் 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 ஒவ்வொருத்தன் வீட்டான போய் நின்னா இது என்ன நாகரிகம் இது?
ம்.
ஆ, ஏன்னா நீங்கன்னா அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரா? நீ எங்கிறீங்க? இதில் பல பேர் அட்ரஸ் இல்லாதவன், அவன் அட்ரஸை வெளியே சொல்லக்கூட தயங்குறவன் தான் பல பேர் இதில்.
ம். ம்.
ஆ, இவங்களுக்கு என்ன இது? அப்போது இது வந்துங்க முழுக்க முழுக்க இவர்கள் பிழைப்புவாதத்திற்கு எதிராக இன்றைக்கு சவால் விடப்பட்டிருக்குல்ல. இதை வந்து காப்பாற்றி கொள்வதற்கு இவங்க பல்ட்டி அடிப்பானுங்க, காவடி தூக்குவானுங்க, மண் சோறு கூட தின்னா கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம். புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.